முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் சிகிச்சை. நாட்டை மீட்ட தலைவரை சிறையில் தள்ளுவதா? ரணிலின் கைதுக்கு எதிராக அலிஷா போர்க்கொடி. அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்போம், எதிர்க்கட்சித் தலைவர்கள் அவசரமாக ஒன்று கூடினர். அரசியலை திசை திருப்பவே ரணில் கைது செய்யப்பட்டுள்ளார், திலித் ஜெயவீர தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் கைதினை முன்னரே ஆராயும் குழு வேண்டும், விமல் வீரவங்ச கூற்று. ஜனாதிபதிக்கான ஒதுக்கத்தையே ரணில் விக்ரமசிங்க செலவிட்டார், வஜிர அபேவர்தன தெரிவிப்பு. பென்டகன் உளவுத்துறை அமைப்பின் தலைவர் பணி நீக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட அவர் விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்ட நிலையில் நோய் நிலைமை காரணமாக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் நேற்று தினம் தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அங்கு 24 மணித்தியால கண்காணிப்பில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்க்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேசிய வைத்தியசாலைக்கு இன்று சென்றுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் அவர் உடல்நிலையில் சற்று தேறி வருவதாகவும் சரியாக எதையும் கூற முடியாத நிலை இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவருக்கு இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கக்கூடாது. சிஸ்டம் சேஞ்ச் என்ற பெயரில் தற்போதைய அரசாங்கம் செய்திருப்பது முறையல்ல என அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகருணா நாயக்க உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள் வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர்கள் கொழும்பில் இன்று அவசரமாக ஒன்று கூடினர். அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்போம் என்ற கருப்பொருளிலே இந்த திட்டம் நடைபெற்றது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பாக இந்த கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட எதிர்க்கட்சித் தலைவர்கள் கலந்து கொள்ளும் இந்த கூட்டம் கொழும்பில் உள்ள அமரி ஹோட்டலில் இன்று காலை நடைபெற்றது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைப்பில் இது தொடர்பில் ஊடக சந்திப்பும் இடம்பெற்றது. நாடு கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிய சந்தர்ப்பத்தில் நாட்டை சரிவிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவை மீட்டார் எனவும் அப்படியான ஒரு தலைவரை அரசியல் ரீதியில் பழிவாங்கும் வகையில் சிறையில் அடைப்பதா என முன்னாள் நீதியமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கு அலி ஷப்ரி கடும் எதிர்ப்பு வெளியிட்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் கணித்ததாக கூறப்படுவதற்கு அமைய ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யப்பட்டுள்ளமை வருத்தம் அளிக்கின்றது என அலி ஷப்ரி தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் பற்றி சமூக ஊடக செயற்பாட்டாளர் சுதத்த திலகஸ்ரீக்கு எவ்வாறு முன்கூட்டியே தெரியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமமர சம்பத் தசநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது இலங்கையின் அரசியலை வேறு திசையில் கொண்டு செல்வதற்கான முன்னேற்பாடாகும் என சர்வஜன அதிகார கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று சனிக்கிழமை சிறைச்சாலை மருத்துவமனையில் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர மேலும் இது தொடர்பில் தெரிவிக்கையில், எனது அரசியல் கணிப்பின்படி இது நமது நாட்டின் அரசியலை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்லும் ஒரு சம்பவமாகவே உள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் கொள்கையுடன் நாம் இணங்கவில்லை என்றாலும் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியொருவர் இவ்வாறு நடத்தப்படுவது தவறாகும். நீதிமன்றத்தின் உத்தரவை நான் கேள்விக்குள்ளாக்கவில்லை. நீதித்துறை செயல்முறை மற்றும் நடத்தப்பட்ட விசாரணைக்கு வழிவகுக்கும் நிகழ்வுகளின் பிணைப்பு என்பன கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றன என்பதையே நான் குறிப்பிடுகின்றேன் என தெரிவித்துள்ளார். நாட்டில் முன்னாள் ஜனாதிபதிகளின் கைது ஒன்று இடம்பெறுவதற்கு முன்னர் அது தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாளைய தினம் அனுரவுக்கு இதுபோன்று நடந்தாலும் இந்த விடயத்தை தாம் கூறப்போவதாகவும் அவர் கூறியுள்ளார். ரணிலா அனுரவா அல்லது வேறு எவருமா என்ற பிரச்சினைகள் இங்கில்லை. குறுகிய அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீதித்துறை தவறான வழியில் பயன்படுத்தப்படுகின்றது என தெரிவித்துள்ளனர். நீதிமன்றங்களை இரவு நேரம் வரை திறந்து வைத்து இவ்வாறான நோக்கத்தை நிறைவேற்றும் நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் மின்சாரத்தை துண்டித்து சட்டத்தின் மீதுள்ள நம்பிக்கையை பாழாக்கி நகைப்பூட்டும் செயல்களில் ஈடுபட வேண்டாம் என அரசாங்கத்தை எச்சரிப்பதாகவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் இனிமேல் அடக்குமுறைக்கு தயாராக கூடாது என்று தங்களது பொறுமைக்கு ஓர் எல்லையுண்டு எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அழுத்கமவில் நேற்று தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இந்த நேரத்தில் அரசாங்கத்தின் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளை மறைக்க அரசியல் கைதுகள் மேற்கொள்ளப்படுகின்றன எனவும் நாமல் ராஜபக்ஷ குற்றஞ்சாட்டியுள்ளார். அரச தலைவரை கைது செய்வதன் மூலம் நாட்டின் பிரச்சினைகள் தீர்க்கப்படாது என்றும் JVP தலைவர்கள் பாதுகாக்க ஒரு தலைமுறையோ அல்லது பாதுகாக்க ஒரு நாடோ இல்லை என்றும் தங்களுக்கு பாதுகாக்க ஒரு தலைமுறையும் பாதுகாக்க ஒரு நாடும் இருப்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயகம் மற்றும் அரசியல் சுதந்திரம் என்பன அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஜனநாயகம் மற்றும் அரசியல் சுதந்திரம் என்பன அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுகின்றன. அந்த வகையிலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அரசாங்கத்தின் இவ்வாறான ஜனநாயக விரோத செயற்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிடம் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள ஜெனீவா மனித உரிமைகள் பேரவை அலுவலகத்தில் நேற்று சனிக்கிழமை கடிதம் ஒன்றினூடாக காவிந்த இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் ஜனநாயகம், அரசியல் சுதந்திரம் என்பன அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுகின்றன. அவற்றில் முன்னாள் அரச தலைவர்களும் உள்வாங்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை அவரது அரசியல் சுதந்திரத்தை மீறும் செயற்பாடாகும்.
எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்டு வரும் இவ்வாறான ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிடம் கோருகின்றோம். எம்மால் கையளிக்கப்பட்டுள்ள இந்த கடிதத்தின் பிரதி ஜெனீவாவிலும் மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்பி வைக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான இந்த அநீதிக்கு எதிராக உள்நாட்டில் மாத்திரமின்றி சர்வதேச ரீதியில் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் தனித்து விடப்பட மாட்டார். நாம் என்றும் அவருடன் நிற்போம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வருடம் ஊடகவியலாளர்களுக்கான காப்பீட்டுத் திட்டத்தை ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடக அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட அசிதிசி ஊடகவியலாளர் புலமை பரிசில் திட்டத்தின் 2025 புலமை பரிசில் விருது வழங்கும் விழா கடந்த வெள்ளிக்கிழமை நாரஹேன்பிட்டியில் உள்ள ஊடக அமைச்சில் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்றது. இந்த புலமை பரிசில்களில் 61 ஊடகவியலாளர்களும் வழங்கப்பட்டன. இதன் முக்கிய நோக்கம் பத்திரிகையாளர்கள் பயிற்சி படிப்புகள் மூலம் தங்கள் ஊடக தொழில்துறை திறன்கள் வளர்த்துக் கொள்ள வாய்ப்பளிப்பதாகும். இந்த புலமை பரிசில்கள் நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மின்னணு மற்றும் அச்சு ஊடக நிறுவனங்களில் 3 ஆண்டுகள் சேவையை நிறைவு செய்து முழு நேர அல்லது பகுதி நேர அடிப்படையில் பணிபுரியும் ஊடகவியலாளர்கள், சுயாதீன பத்திரிகையாளர்கள், பிராந்திய ஊடகவியலாளர்கள், இணைய ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு வழங்கப்படுகின்றன. பட்டப்படிப்பு மற்றும் முதுகலை படிப்புகளுக்கு 2 லட்சம் ரூபாயும், குறுகிய கால அல்லது நீண்டகால சான்றிதழ் படிப்புகள் மற்றும் உயர் டிப்ளோமா படிப்புகளும் 1 லட்சம் ரூபாய் நிதியுதவியாக வழங்கப்படும். இதற்காக அரசாங்கம் 7 மில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், 2006ஆம் ஆண்டு 11 ஊடகவியலாளர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதன் மூலம் வெகுஜன ஊடக அமைச்சினால் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் இதுவரை 1133 ஊடகவியலாளர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. இந்த ஊடகவியலாளர்கள் அமைச்சின் செயலாளர் தலைமையிலான குழுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், இந்த நாட்டில் ஊடகவியலாளர்கள் ஊடகத்துறையில் தங்கள் தொழில்சார் திறன்கள் வளர்த்துக் கொள்ள அரசாங்க வாய்ப்புகளை வழங்கி வருகின்றன. புதிய ஊடகக் கொள்கையை தயாரித்தல், பத்திரிகையாளர்களுக்கான நெறிமுறை கோவையை தயாரித்தல் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கான நிறுவனத்தை தொடங்குதல் போன்ற பல திட்டங்களை வெகுஜன ஊடக அமைச்சகம் ஏற்கனவே செயல்படுத்தியுள்ளது. ஊடகத்துறை ஒரு சமூகத்தின் 4 முக்கிய தூண்களில் ஒன்றாகும். மற்ற 3 நீதித்துறை, சட்டமாமன்றம் மற்றும் நிர்வாகத்துறைகளாகும். அரசியல் துறை என்பது ஆய்வு செய்யப்பட்டு பயிற்சி பெற வேண்டிய ஒரு முறை என்றும், பொதுமக்களின் ஒப்புதலுடன் அரசியல் துறையில் நுழைந்த பின்னர் ஒருவர் தனது திறன்கள், திறமைகள் மற்றும் நிபுணத்துவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது பத்திரிகை துறைக்கும் பொருந்தும். பத்திரிகையாளர்கள் பங்களித்தால் அரசாங்கம் எதிர்பார்த்தபடி முன்னேற முடியும். வெளிநாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி படிப்புகள், பட்டங்கள் மற்றும் அனுபவ பரிமாற்ற திட்டங்களில் உள்ளூர் பத்திரிகையாளர்களை ஈடுபடுத்த வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும், உள்ளூர் பத்திரிகையாளர்கள் விரைவில் அதற்கான வாய்ப்பை பெறுவார்கள். அடுத்த ஆண்டு ஊடகவியலாளர்களுக்கான காப்பீட்டுத் திட்டத்தை தொடங்க எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்ச்சைக்குரிய வெளிநாட்டு பயணத்துக்காக செலவிட்ட பணம் பாதீட்டின் கீழ் ஜனாதிபதியின் செலவுகளுக்காக ஒதுக்கப்பட்ட தொகையாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் இணைந்து நேற்றைய தினம் ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியாக இருந்தபோது ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட இந்த பயணத்துக்காக செலவிட்ட பணம் ஜனாதிபதியின் செலவுக்காக ஒதுக்கப்பட்ட பணமே, வேறு ஒதுக்கத்தில் அல்லாத பணமல்ல. இந்த செலவுகள் தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகம் அலுவலகம் கணக்காய்வுகளை மேற்கொண்டது. இந்த கணக்காய்வு தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூட அவ்வாறான பிரச்சினைகள் குறித்து எந்தவித குறிப்புகளும் இடம்பெறவில்லை என தெரிவித்துள்ளார். 14 கோடி ரூபாய் பெறுமதி ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் ராகமவில் வைத்து அம்பாறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். 14 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளை தன்வசம் வைத்திருந்த சந்தேக நபரையும் அவரது உதவியாளரையும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அத்தோடு ஹெரோயின், ஐஸ் போதைப் பொருள், பணம் மற்றும் வாகனம் போன்றவற்றை கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை இரவு 9 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் கொழும்பு மாவட்டம் ராகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ராகம பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரையும் அவருக்கு உடந்தையாக இருந்தவர் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் உகன பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய சந்தேக நபர் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர் என போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கைதான சந்தேக நபரிடமிருந்து 8 கிலோ 168 கிராம் ஹெரோயின், 660 கிராம் ஐஸ் போதைப்பொருள், 8,23,000 ரூபாய் பணம், மின்னணு தராசு 3, கையடக்க தொலைபேசி 4, வாகன போலி எண் தகடுகள் 6, ஒரு கார், ஒரு வேன், ஒரு ஓட்டோ மற்றும் 2 மோட்டார் சைக்கிள்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபர்கள் சான்று பொருட்களுடன் சட்ட நடவடிக்கைகளாக PNP எனப்படும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கிழக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் மாதிபராக வர்ண ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கமைய அம்பாறை மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபராக சஜித் வேதனமுள்ளவின் கட்டளையின் பிரகாரம் அம்பாறை மாவட்டம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் DPH கலனஸ்ரீயின் மேற்பார்வையில் அம்பாறை மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் சம்பத் விக்ரமரத்தினவின் வழிகாட்டுதலில் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரி KM பிரியங்கவின் தலைமையில் குழுவினர் இக்கைது நடவடிக்கையில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் PNP எனப்படும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியா வான்பரப்பினை பாகிஸ்தான் பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்திய வான்பரப்பினை பாகிஸ்தான் பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து கடந்த மே மாதம் ஆபரேஷன் சிந்தூர் என்னும் ராணுவ நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ஆகிய பகுதிகளில் அமைந்திருந்த பயங்கரவாத முகாம்களின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது.
இதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் தொடங்கியதுடன் இரு நாடுகளும் தங்களது வான்மார்க்கத்தினை மூடின. மேலும் இரு நாடுகளிலும் வசித்து வந்த இந்தியர்கள் மற்றும் பாகிஸ்தானியர்கள் தங்களது நாடுகளுக்கு வெளியேற்றப்பட்டனர். அத்துடன் இந்திய வான்பரப்பில் பாகிஸ்தானின் படையணிகள் மற்றும் போர் விமானங்கள் ஆகியவை நுழைவதற்கு மத்திய அரசு தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த தடையானது கடந்த மே மாதம் அமல்படுத்தப்பட்டதுடன் தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த தடையானது வரும் செப்டம்பர் 24ஆம் தேதி வரை நீடிக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பாகிஸ்தான் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்க விதிக்கப்பட்டுள்ள தடையும் செப்டம்பர் 24ஆம் தேதி வரை நீடிக்கப்படுவதாக பாகிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு திணைக்களமான பென்டகனின் உளவுத்துறை அமைப்பின் தலைவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் இந்த பதவி நீக்கத்தை அறிவித்துள்ளார். ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் தாக்கம் தொடர்பான மதிப்பாய்வை வெள்ளை மாளிகை கண்டித்த சில வாரங்களுக்கு பின்னர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி லெப்டினன்ட் ஜெனரல் ஜெப்ரி குரூஸ் இனி அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பின் தலைவராக பணியாற்ற மாட்டார் என பென்டகன் தெரிவித்துள்ளது. அத்துடன் மேலும் 2 மூத்த ராணுவ தளபதிகளும் பென்டகனால் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். எனினும் இதுகுறித்த தகவல்களை அமெரிக்கா பாதுகாப்புத்துறை வழங்கவில்லை. கடந்த ஜூன் மாதத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதலின் போது ஈரானில் உள்ள அணுசக்தி தளங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டுவிட்டன என அறிவித்துள்ளார். எனினும் இந்த தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை சில மாதங்களுக்கு மாத்திரமே பின்னுக்கு தள்ளியதாக அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு நிறுவனத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அந்த நிறுவனத்தின் மதிப்பீட்டை முற்றிலும் தவறானது என்று வெள்ளை மாளிகை அறிவித்தது. அத்துடன் வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான ராணுவ தாக்குதலில் ஒன்றை இழிவுபடுத்த முயற்சி என்றும் ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார்.